Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர் celebrity ஷாப்புக்கு வந்திருக்கோம். இந்த ஷாப்பில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற எல்லாமே பார்த்தீங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். உள்ளே வந்து என்டர் ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சாரீஸ் வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுருப்பாங்க. ஏகப்பட்ட வெரைட்டியில் எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அஞ்சு ரூபா ப்ரைஸில் இருக்குது. இந்த ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பூனம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேப் சாரீ எல்லாமே மிக்சட் சாரீஸ் தான். இது எல்லாமே ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாம் இதுக்கு அடுத்த செக்ஷனில் இருக்கக்கூடிய சாரீஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் buy one get one free ஆஃபரில் இருக்குது. இன்னும் உள்ளே போனீங்க அப்படின்னா நிறைய சாரீஸ் வந்து ஆஃபரில் ஏகப்பட்டது போட்டிருக்காங்க. ஜோதிகா சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா buy one get one free ஆஃபரில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி நாலு ரூபா ப்ரைஸில் வரக்கூடிய சாரீ. இந்த சாரீஸ்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. லைட் கலரும் வச்சுருக்காங்க, இதில் டார்க் கலர்ஸும் இருக்குது. இந்த சாரீஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில் தான் வருது. இன்னும் உள்ளே போனீங்க அப்படின்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஃப்ரண்ட்டில் வந்து என்டர் ஆனோடனே ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஃபேன்சி சாரீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த கடையில் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ இந்த டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கீழே பார்க்குறீங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இதெல்லாமே இதே எழுநூற்றி இருபத்தி நாலு ரூபா ப்ரைஸில் வரக்கூடிய கலர்ஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு சாரீஸ் இருநூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸில் போட்டிருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இதோட மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே சாரி தெரியும் சாரியோட சாஃப்ட்னஸ் எந்த அளவுக்கு இருக்கும்னு. ரொம்ப அழகாக இருந்தது. சாரியை ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி காமிக்கணும் அப்படின்னா கூட அவங்க ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க. இந்த சாரியில் எந்த சாரீ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மூணு பீஸ் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க நியூ ஸ்டாக், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஃபேன்சி சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீ ஐநூற்றி தொண்ணூறு ரூபா ப்ரைஸில் போட்டிருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஷாப்பில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே சாரீஸ் என்னென்ன சாரீஸ் என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, என்னென்ன மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எல்லாமே மேலே வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருப்பாங்க. நம்ம வந்து ஈஸியாக இருக்கும் நம்ம போய் பார்க்குறதுக்கு, கலெக்ஷன்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக வந்து வச்சுருப்பாங்க. தீபாவளிக்கு பிறவே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நியூ கலெக்ஷன்ஸும் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதிமூணு ரூபா ப்ரைஸில் வரக்கூடிய சாரீஸ். இந்த சாரீ வந்து டச் பண்ணும்போதே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பூனம் கிளாத்து மாதிரி தான் இருக்குது சாரீ. சாரியில் வந்து ஃபுல்லாகவே பிரிண்டில் வந்து ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் பார்த்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.